தாமிரபரணி ஆறுல நிக்கிறோம். பாத்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளம் ஏற்படுத்தின ஒரு பெரிய சேதத்தை வந்து பார்வையிட்டோம் காலையில இருந்து. இதுல ஒரு விஷயம் நல்லா கவனிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனா, இவ்வளவு பெரிய வெள்ளத்திலையும் கூட இந்த பனை மரம் வந்து அப்படியே கம்பீரமா நிக்குது. இவ்வளவு வெள்ளம் வந்தும் இந்த பனையெல்லாம் முக்கி தான் போயிருக்கும் தண்ணி. இப்பவும் தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது, வெள்ளம் போயிட்டு தான் இருக்குது. ஆனா இந்த பனை மரத்தை அசைக்கவே இல்லை. ஒரு ஆறோட முழு கொள்ளளவு தாங்கிக்க முடியாம ஆறு தண்ணியை வந்து வெளியில கொப்பளிக்கக்கூடிய சூழ்நிலையில கூட பனைமரம் வந்து அசைக்க முடியல, அதை வந்து சாய்க்க முடியாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதனால தான் ஆதி காலத்துல வந்து கரை பகுதிகளில் பனை மரத்தை நிறைய நட்டு வச்சாங்க. ஏன்னா அப்பதான் கரை பகுதிகள் வந்து பாதுகாக்க முடியும். ஏன்னா ஒரு வெள்ளத்தையே எதிர்த்து நிக்கக்கூடிய மரம் கரையை பாதுகாக்காதா? சோ அந்த தீர்க்கமான அறிவு இருந்ததுனாலதான் அவங்க வந்து கரை பகுதிகளில் நிறைய பனை மரங்கள் நட்டு வச்சாங்க. அடிக்கடி பனை மரத்தை பத்தி பெருமையாவே பேசிட்டு இருக்காங்கன்னு நினைப்பீங்க. ஒரு சிறந்த உதாரணமா நீங்க பார்க்கலாம் இந்த இடத்துல பனை மரம் எந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமா நிக்குதுன்னு சொல்லிட்டு. மத்த எந்த பாத்தீங்கன்னா இங்க நிறைய மரங்கள் இருந்துச்சு, நிறைய வேப்ப மரங்கள், மற்ற மரங்கள் நிறைய இருந்துச்சு. எந்த மரத்தையுமே காணும். பெரிய பெரிய மரங்கள்லாம் சின்ன ஒரு தளிர் தான் தெரியுது இப்போ. ஆனா பனை மரம் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே இருக்குது, அது அசைக்கவே இல்லை. சோ இதுல இருந்து என்ன சொல்ல வரோம்னா, நம்மளோட இலக்கு வந்து 5 கோடி பனை விதைகள் அப்படின்றது, அதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பனை விதைகள் நட்டுட்டு இருக்கிறோம். ஆற்றங்கரை, குளத்தங்கரை, வாய்க்கால் கரைகள்ல எங்கெல்லாம் முடியுதோ இயற்கை ஆர்வலர்கள் அவங்களால மரம் நட்டு வளர்க்க முடியலன்னா கூட பனை விதையை